இப்பொழுது ஏலியன் இருக்குதா இல்லையா என்ற வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் ஏலியன் இருப்பதற்கான சாத்தியங்கள் அதிகமாக இருக்கின்றன. அவற்றை எம்மால் தொடர்பு கொள்ள முடியுமா இல்லையா, அல்லது அவை எம்மை தொடர்பு கொள்ள முடியுமா இல்லையா என்பதுதான் பிரச்சனை. காரணம் என்னவென்றால் தூரம். இப்பொழுது நான் இதனை உங்களுக்கு மிக இலகுவாக விளங்கப்படுத்த வேண்டும் என்றால், எமது சூரிய மண்டலத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதுல ஒரு அங்கம்தான் பூமி. சூரிய மண்டலத்தில் 8 பிளானட்ஸ் இருக்கின்றன, சரியா? 8 கோள்கள் இருக்கின்றன. அந்த 8 கோள்களில் ஒரே ஒரு கோள் தான் பூமி, சரியா? ஆகவே இந்த சூரிய மண்டலத்துல முழு மாஸ், முழு பாரத்தையும் எடுத்துக்கொண்டால் ஏறத்தாழ 99.86% சூரியன் தான். ஏனைய 1.4 0.14% மட்டுமே ஏனைய பொருட்கள் பூமி உட்பட. அப்படியானால் எவ்வளவு சிறியது பூமி என்று நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த சிறிய பூமியில் மட்டும்தானே இந்த பிரபஞ்சத்திலேயே உயிர்கள் நிலவ முடியும் என்றால் எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது அல்லவா? ஆகவே இந்த சூரிய மண்டலத்தை தாண்டி கொஞ்சம் நாம செல்வோம். சூரிய மண்டலத்தை தாண்டி நாம சென்றால் இந்த மில்கிவே கேலக்சி என்ற ஒன்று இருக்கு. அதுல ஒரு அங்கமா தான் இந்த சூரியன் இருக்குது, சரியா? இந்த மில்கிவே கேலக்சியில மட்டும் எத்தனை கோடி நட்சத்திரங்கள் இருக்கிறது என்றால் பில்லியனில் கூற வேண்டும் என்றால் பில்லியன் 400. ஒரு பில்லியனுக்கு 100 கோடி வேண்டும். அப்படி என்றால் பில்லியன் 400 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. சூரியனும் அதில் ஒரு நட்சத்திரம் தான். சூரியனுக்கு அருகில் அமைந்துள்ள நட்சத்திரம் எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது தெரியுமா? 4 ஒளியாண்டுகள் தூரத்தில். அதாவது ஒளிதான் இந்த பிரபஞ்சத்திலே அதிவேகமாக செல்லும், வேறு எதுவுமே செல்லாது. ஒளி அடுத்தது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் என்று கூறுவாங்க. அவைதான் மிக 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 ஃபாஸ்டா செல்லும். அப்படி சென்று கூட 4 வருடங்கள் எடுக்கும். அந்த அருகில் அமைந்துள்ள அந்த ப்ராக்சிமா செஞ்சுரி என்ற நட்சத்திரத்திலிருந்து சூரியனுக்கு எமக்கு ஒளி வந்து சேர, அது மாதிரி எமது சூரியனின் ஒளி அங்கு செல்லவும் 4 வருடங்கள் எடுக்கும். அப்படி என்றால் கற்பனை செய்து கொள்ளுங்கள் எவ்வளவு தூரத்தில் இருக்கின்றது என்று. ஆகவே இப்படி மிக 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 தூரங்களில் தான் இந்த நட்சத்திரங்கள் அமைந்துள்ளன. ஆகவே எமது மில்கிவே கேலக்சியிலே மட்டுமே ஆக குறைந்தது இப்படியே நாம் வடிகட்டி கொண்டு சென்றால் 400 பில்லியன் நட்சத்திரங்களில் சுமார் 36 கோள் ஆக குறைந்தது கிரகங்களில் உயிர்கள், இன்டெலிஜென்ட் மனிதன மாதிரி இன்டெலிஜென்ட் உயிர்கள் இருக்கலாம் என்று டிராக் ஈக்குவேஷன் என்று 1960 முன்வைக்கப்பட்ட ஒரு சமன்பாட்டினை பயன்படுத்தி விஞ்ஞானிகள் இப்பொழுது முடிவு செய்துள்ளார்கள். இது பெரும்பாலும் இருக்கலாம் என்பதுதான். ஏனென்றால் ஆனால் அவற்றை எம்மால் தொடர்பு கொள்ள முடியாமல் ஒரு பிரச்சனை தான் இருக்கின்றதே அன்றி அவை உண்மையில் இல்லை என்று இல்லை. இது எமது மில்கிவே கேலக்சி என்ற, அதாவது என்ன சூரியன் அமைந்திருக்கின்றது நட்சத்திர திரள், அதற்கு தான் மில்கிவே கேலக்சி, பால்வீதி என்று தமிழில் கூறுவாங்க. அதில் தான் இந்த கதை. ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் எம்மால் எமக்கு புலப்படக்கூடிய சிந்திக்கக்கூடிய பிரபஞ்சம் என்பது இன்னும் பெரியது. இந்த மில்கிவே கேலக்சி மாதிரி ட்ரில்லியன் கணக்கான கேலக்சிகள் உண்டு. அதாவது 1 பில்லியன் என்றால் 100 கோடி என்று சொன்னோம், 1 ட்ரில்லியன் என்றால் 100 பில்லியன்.
அவ்வாறு என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள், ட்ரில்லியன் கணக்கான கேலக்சிகள் புலப்படக்கூடிய, புலப்பட முடியாத கேலக்சிகளும் சாரி பிரபஞ்சமும் உண்டு. அதை எம்மால் சிந்திக்க முடியாது. ஆனால் புலப்படக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் மட்டும் ட்ரில்லியன் கணக்கான மில்கிவே மாதிரி கேலக்சிகள் உண்டு. அவ்வாறு பார்த்தால் இந்த உயிர் வாழ்க்கை நடைபெறக்கூடிய பிளானட்ஸ்களை கொண்ட நட்சத்திரங்கள் எவ்வளவு இருக்கும் என்று ஒரு 10,000 அளவு இருக்குமாம். அதில் அந்த 10,000 அளவும் இன்டெலிஜென்ட் உயிர்கள் இருக்கக்கூடிய பில்லியன் கணக்கான நட்சத்திரங்களை சுற்றி வரும் எக்ஸோபிளானட்களில், எக்ஸோபிளானட் என்று கூறினால் சூரிய மண்டலத்திற்கு அப்பால், எக்ஸோபிளானட் என்று கூறினால் சூரிய மண்டலத்திற்கு அப்பால் அமைந்துள்ள ஒரு பிளானட், ஒரு கிரகமாகும். அந்த கிரகங்களில் சுமார் 1 பில்லியன் கிரகங்களில் வரை உயிர்கள் இருக்கலாம். ஆனால் பாக்டீரியா மாதிரி உயிர்கள் ஒரு 10,000 கிரகங்களை எடுத்துக்கொண்டால் மனிதன் மாதிரி அல்லது மனிதனை விடவும் மிகவும் இன்டெலிஜென்டான உயிர்கள் இருக்கலாமாம். சரியா? என்றாலும் ஏன் இவை எம்மை தொடர்பு கொள்ளவில்லை, ஏன் நாம் இவற்றை தொடர்பு கொள்ளவில்லை என்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், இப்பொழுது நாம் கூறினோம் மனிதன் இந்த உலகத்திற்கு வந்து 2 லட்சம் ஆண்டுகள், அதிலும் மனிதன் தொழில்நுட்பத்தில் முன்னேற்றம் அடைந்து 200 ஆண்டுகள். அந்த 200 ஆண்டுகளுக்குள்ளே தான் அந்த விண்வெளிக்கு சிக்னல்களை அனுப்புவது, விண்வெளி ஆய்வுகளை மேற்கொள்வது எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன அல்லவா? ஆகவே ஏலியன் ஒன்றை தொடர்பு கொள்ள வேண்டும் என்றாலும் இந்த 200 ஆண்டுகளில் தான் சிக்னல் ஒன்றை அனுப்பியிருப்பான். ஆனால் ஏலியனை தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் ஒளிவேகத்தில் தான் எந்த ஒரு சிக்னலும் பயணம் செய்து அங்கு செல்ல வேண்டும். ஆகவே இப்பொழுது கண்டுபிடித்துள்ளார்கள் என்னவென்றால், இந்த எமது மில்கிவே கேலக்சி எடுத்துக்கொள்ளுங்கள், ஏனைய கேலக்சிகளை தொடர்பு கொள்வது என்பது நினைத்தும் பார்க்க முடியாது. ஏலியன்களை தொடர்பு கொள்வது என்றால் மில்கிவே கேலக்சி மட்டும் எடுத்துக்கொள்ளுங்களேன், அந்த மில்கிவே கேலக்சியில் மட்டுமே சுமார் 36 ஏலியன்கள் இருக்கக்கூடிய சாத்தியம் இருப்பதாக கூறினோம் அல்லவா? அதில் இப்பொழுது 4 ஒளியாண்டுகள் தூரத்தில் தான் ஒரு சூரியனுக்கு மிக அருகில் உள்ள நட்சத்திரம் அமைந்துள்ளது. ஆனால் அங்கு ஏலியன்கள் எந்த சாத்தியமும் கன்ஃபார்ம் பண்ணப்படவில்லை. ஆனால் அந்த ஈக்குவேஷன் படி பார்த்தால் என்ன நடந்தது என்றால், சுமார் 1700 ஒளியாண்டுகள் தூரத்தில் உள்ள ஒரு நட்சத்திரத்தை சுற்றி வரும் ஒரு கிரகத்தில் தான் இப்பொழுது ஏலியன்கள் இருப்பதற்கான இன்டெலிஜென்ட், மனிதன் மாதிரி அல்லது மனிதனை விட தொழில்நுட்பத்தில் மிகவும் கூடிய ஏலியன்கள் இருப்பதற்கான சாத்தியம் அவதானிக்கப்பட்டுள்ளது. சரியா? ஆனால் என்ன அங்கு பிரச்சனை என்றால், இப்பொழுது அவை எம்மை தொடர்பு கொள்ள நாம் இருப்பதை அறிந்து, பூமியில் நாம் சூரியனை சுற்றி வரும் ஒரு கிரகத்தில் நாம் வாழ்கின்றோம், மனிதர்கள் வாழ்கின்றோம் என்பதை அறிந்து அவை எம்மை தொடர்பு கொள்ள முயற்சிக்கின்றன என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவை சிக்னலை அனுப்பியிருக்கும். ஆனால் அந்த சிக்னலை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு எமக்கு ஒரு 200 ஆண்டுகளாகத்தான் இருந்தன அல்லவா? ஆகவே அவை சிக்னலை அனுப்பி 1700 ஆண்டுகள் எடுக்கும் எமது பூமிக்கு வர. இப்பொழுது 200 ஆண்டுகள் மட்டும்தான் முடிந்துள்ளன. இன்னும் 1500 ஆண்டுகள் செல்ல வேண்டும் அந்த சிக்னலை நாம் பெற்றுக்கொள்வது என்றால். ஏனென்றால் அந்த 200 ஆண்டுகளாகத்தான் அந்த தொழில்நுட்பத்தை வைத்திருக்கிறோம், அந்த சிக்னல்களை ரிசீவ் பண்ணுவதற்கான தொழில்நுட்பத்தை. இன்னும் 1500 ஆண்டுகளுக்கு பின்னர் தான் எம்மால் கூற முடியும். அது மாதிரி நாம் என்றால் இந்த பூமியில் உள்ள மனிதர்கள், விஞ்ஞானிகள் ஒரு சிக்னலை ஏலியன்களை நோக்கி அனுப்பினால் ஆக குறைந்தது 1700 ஆண்டுகள். இப்ப 200 ஆண்டுகள் முன்பு அனுப்பினார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள், ஆகக்கூடியது இன்னும் 1500 ஆண்டுகள் செல்லுமே அவற்றை சென்றடை. அவ்வாறு சிக்னல் சென்றடைந்தால் அல்லவா அவை தொடர்பு கொள்ள முடியும். இதுதான் பிரச்சனை. இது கிட்ட உள்ள ஏலியன்கள் தொடர்பான, இன்னும் தூரத்தில் உள்ள ஏலியன்கள், அதுவும் மில்கிவேக்கு அப்பால் கோடிக்கணக்கான ஆண்டுகள், பில்லியன் கணக்கான ஆண்டுகள் எடுக்கும். ஆகவே நாம் தொழில்நுட்பத்தில் முன்னேறி 200 ஆண்டுகள் தான் எடுக்கின்றன. இன்னும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தேவை ஏலியனுடன் தொடர்புகளை ஏற்படுத்துவதற்கு. ஆகவே ஏலியன் இல்லை என்று எம்மால் சொல்ல முடியாததுக்கு காரணம் இதுதான். ஏலியன் இருக்கின்ற என்றாலும் தொடர்புகளை எம்மால் கொள்ள முடியாது. இது மாதிரி வெறுமனே அந்த ஏலியன் இருக்கும் பிளானட், இப்பொழுதோ அந்த ஏலியன்கள் எமது பூமியை நோக்கி பார்த்து கொண்டிருந்தால் பூமி விளங்கவே விளங்காது, சூரியன் மட்டும்தான் விளங்கும். மிகவும் அதி தொழில்நுட்பம் கூடிய தொலைக்காட்டியை வைத்துக் கொண்டாலும் பூமி மிகவும் மங்கலான ஒரு பொருளாக சூரியனை சுற்றி வருவதாகத்தான் விளங்கும். அதில் மனிதர்கள் இருக்கிறார்கள், உயிர்கள் இருக்கிறார்கள் என்ற எந்த ஒரு அடையாளத்தையும் வைத்துக் கொள்ள முடியாது. ஆனால் பூமியிலிருந்து நாம் அனுப்பிய சிக்னல் அவற்றை சென்றடைந்தால் அந்த காட்சிகள், அந்த சிக்னலில் உள்ள விவரங்களை அந்த ஏலியன் புரிந்து கொள்ளும். ஆனால் அதற்கு தான் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள், ஒளியாண்டுகள் வேண்டுமே, ஒளியின் வேகத்தில் சென்றால் கூட. அது மாதிரிதான் அவை இந்த பூமியை எவ்வாறோ உயிர்கள் இங்கே இருக்கலாம் என்று புரிந்து கொண்டு இங்கு அனுப்பியிருந்தாலும் இன்னும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் செல்லுமே அந்த சிக்னல் வர. சிக்னல் வராமல் வெறுமனே அந்த பிளானட்டை பார்த்து ஜேம்ஸ் வெப் மாதிரி தொலைக்காட்டிகள் ஆய்வு செய்கின்றன தான் உயிர்கள் இருக்கலாம், அதற்கான சிக்னேச்சர்கள், அதாவது பயோ சிக்னேச்சர் என்று கூறுவாங்க, அவை இருக்குது என்று மட்டுமே கூற முடியும் என்று அந்த அவை தொடர்பான படங்களை, அவற்றின் வாழ்க்கை எவ்வாறு நடைபெறுகிறது, இவற்றை எடுக்க முடியாது. அது அந்த சிக்னலை அனுப்பிதான் எடுக்க முடியும். உண்மையான சிக்னல் அந்த ஒளியாண்டு தூரத்தில் சென்றுதான் எடுக்க முடியும். ஏனென்றால் ஜேம்ஸ் வெப் ஏற்கனவே வந்த அந்த சிக்னலை தான் பார்க்கின்றது. அவையும் ஏற்கனவே அந்த இப்ப 1700 ஒளியாண்டுகள் தொலைவில் உள்ள அந்த ஏலியன்கள் பூமியில் 1700 ஒளியாண்டுகளுக்கு முன்பு பூமி எப்படி இருந்ததோ அதை தான் காண்கின்றன. ஏன்னா அவ்வளவு இப்பொழுது உள்ளதை காண இன்னும் 1700 ஒளியாண்டுகள் எடுக்கும். எனவே இந்த ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம் தான் இருக்கிறது. ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் நாம் தனியாக இல்லை என்பதற்கான முக்கியமான சான்றாக இது இருக்கின்றது. எமது மில்கிவே கேலக்சியில் மட்டுமே 36 ஏலியன்கள் வரை இருக்கலாமாம். இந்த பிரபஞ்சம் முழுவதாக எமக்கு புலப்படக்கூடிய பிரபஞ்சமே, அதனையும் தாண்டி பிரபஞ்சம் இருக்கலாம். முழுவதுமாக பார்த்து கொண்டால் சுமார் 10,000 இன்டெலிஜென்ட் என்றால் மனிதனை மாதிரி அல்லது மனிதனை விட கூடிய அறிவுள்ள ஏலியன்கள் இருக்கலாமாம். என்றாலும் தூரம்தான் மெயின் காரணமாக இருக்கின்றது அவற்றை தொடர்பு கொள்ள. வேறு ஏதாவது ஒரு தொழில்நுட்பம் ஏலியன்கள் கண்டுபிடித்து அல்லது நாம் கண்டுபிடித்து மனிதர்களாகிய மிகவும் ஸ்பீடை, ஒளியை விட ஸ்பீடாக செல்லும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்து ஏலியன்களை தொடர்பு கொள்கின்றோமா என்று பொறுத்திருந்தும் பார்ப்போம். ஆகவே ஒரு சுவாரஸ்யமான டாபிக்கை நாம் ஒரு ஃப்ரெண்ட்லி டிஸ்கஷனாக உங்களுடன் நாம் இந்த வீடியோவில் உங்களுடன் பகிர்ந்து கொண்டோம். இது மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்கள் சயின்ஸ் தொடர்பை, சயின்ஸை இலகுபடுத்தும் நோக்கத்தில் நாம் நிறைய வீடியோக்களை தமிழ் மொழியில் உங்களுக்காக கொண்டு வருவோம். எனவே தொடர்ந்தும் எம்முடன் இணைந்திருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், எமது வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.